லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
இந்தியாவினுடைய ராணுவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக லட்சத்தீவு பகுதியில் விமான படைத்தளம் அமைத்து அதில் அங்கிருந்து இந்த ராணுவ தளங்களை மேம்படுத்துவதற்கும் ராணுவ பயன்பாட்டை மேம்படுத்த வேண்டிய தேவை இருப்பதனுடைய அடிப்படையில அங்கு பல்வேறு திட்டங்களை மேம்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டு லட்சத்தீவு பகுதியில் இந்த மேம்பாட்டு பணிகளை மேற்கொண்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக மினிக்காய் மற்றும் அகட்டி விமான நிலையத்தில் புதிய விமான நிலையம் இந்திய ஆயுதப்படைகளின் பயன்பாட்டிற்காக மேம்படுத்தப்படுவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருக்கிறது. இந்திய கடல்சார் பரப்பு மற்றும் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நிலவக்கூடிய அசாதாரண சூழல்களை கையாளக்கூடிய வகையில மத்திய அரசு இந்த நடவடிக்கைகளை, ராணுவ நடவடிக்கைகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் இந்த புதிய விமானங்களை மேம்படுத்தக்கூடிய பணிகளை மேற்கொண்டிருக்கிறது. லட்சத்தீவு பகுதி இந்திய பெருங்கடல், அதே போன்று வங்காள விரிகுடா, மற்றபடியாக அரபிக்கடல் பகுதிகளினுடைய கண்காணிப்பு, அங்கு நிலவக்கூடிய சூழல்களை கண்காணிக்கக்கூடிய வகையில இந்த இரண்டு விமான நிலையங்களை ராணுவ பயன்பாட்டிற்காக மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. மிக முக்கியத்துவம் வாய்ந்த முன்னேற்றமாகவும் இருக்கிறது. மத்திய அரசு ராணுவ நடவடிக்கைகளையும் ராணுவத்திற்கான திட்டங்களை மேம்படுத்தக்கூடிய வகையில இந்த திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாகவும் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.